ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஜீஜாபாய் என்ற வீர மங்கைக்கு மகனாக பிறந்தார் சத்ரபதி சிவாஜி. தனது பதினாலாவது வயதில் அவர் இஸ்லாமியருக்கு எதிரான ஒரு மாபெரும் யுத்தத்தை ஆரம்பித்தார். இறுதியில் அந்த அவரது போராட்டத்தில் மாபெரும் வெற்றி பெற்று நமது நாட்டை இஸ்லா குறிப்பிட்ட பகுதிகளை இஸ்லாமியர்களுடைய இஸ்லாமியர்களிடமிருந்து விடுவித்து ஹிந்து சாம்ராஜ்யம் என நிறுவி காட்டினார். அந்த ஹிந்து சாம்ராஜ்யம் நிறுவிய நாள்தான் இன்று நாம் இந்த தின விழா இந்து சாம்ராஜ்ய தின விழாவாக இந்தியா முழுவதும் இன்றைக்கி கொண்டாடப்படுகிறது. நமது இயக்கங்களில் ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி மற்ற இந்து இயக்கங்கள் பூரா இந்த நாளை இந்து சாம்ராஜ்ய தின நாளாக கொண்டாடிக்கிட்டு இருக்கான். அதுக்கு என்ன காரணம்னா, சத்ரபதி சிவாஜி இந்த நாள் தான் பிறந்தார். அவர் பிறந்த நாளையே இந்து சாம்ராஜ்ய தின விழாவாக கொண்டாட சொல்லி நம்மளுக்கு நம்மளது நம்மளுடைய கட்சியினுடைய மேனுவல் சட்டம் பாஜக இன்று இதே நாளில் இந்தியா முழுமைக்குமே இந்த நாளை இந்து சாம்ராஜ்ய தின விழாவாக கொண்டாடி வருகிறார். நமக்காக சாதியா சாதியா வரி விதிக்கப்பட்டது. அந்த ஜாதியா வரியை ஏற்று சமர்த்த குரு ராமதாசர் மிக பெரும் கிளர்ச்சி செய்ய சொல்லி மக்களை தூண்டினார். அந்த நேரத்தில் சமர்த்த குரு ச ராமதாசரினுடைய சிஷ்யராக இருந்த சத்ரபதி சிவாஜி சமர்த்த குரு ராமதாசரினுடைய அந்த தூண்டுதலின் பேரில் தான் இவர் மிக பெரும் போர் வீரனாக உருவாக்கப்பட்டார். அந்த அவருடைய சமர்த்த குரு ராமதாசர் வந்து தன்னை நம்ம நாட்டுக்கு விடுதலை உன்னால் உன்னால் மட்டும்தான் முடியும், நீ மட்டுமே இந்துக்களுக்கு நிரந்தர விடுதலை வாங்கி கொடுக்க முடியும், நீ தான் மாவீரன், நீ நிச்சயமாக இந்த தேசத்தை இந்து ராஷ்டிரமாக மாற்றக்கூடிய சக்தி படைத்தவன் நீ தான், நீனே இங்கே போராட வேண்டும், மாபெரும் இந்து எழுச்சியை ஏற்படுத்தி இந்த நாட்டை இந்து சாம்ராஜ்ய தினமாக இந்து சாம்ராஜ்யமாக மாற்றி காட்டு அப்படின்னு சொல்லி சத்ரபதி சிவாஜி அவர் சிவாஜியை ஊக்கப்படுத்தியவர் சுவாமி சமர்த்த குரு ராமதாசர். அவருடைய அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட சத்ரபதி சிவாஜி அவர்கள் நமது ஏழு இளைஞர்களை தன்னுடன் இணைத்து கொண்டு முதல் கோட்டையை கைப்பற்றினார் பதினாலாவது வயதில். அடுத்தடுத்த பெரும் படை திரட்டி இஸ்லாமிய மன்னர்களை ஓட ஓட விரட்டி நமது பகுதியை மராட்டியத்திலிருந்து கிழக்கே தென் தென்னிந்தியா முழுமையும் விடுதலை அடைய வைத்து இந்து சாம்ராஜ்யம் என அறிவித்து நம்மளை எல்லாம் இன்று இந்துக்களாக வாழ்வதற்கு காரணமாக இருந்து காட்டியவர், வாழ்ந்து காட்டியவர் சத்ரபதி சிவாஜி ஆவார். சத்ரபதி சிவாஜி வந்து நமக்காக இந்த நாட்டுக்காக ஆற்றிய தொண்டு அளப்பரியது.
மிகப்பெரிய தியாகத்தை புரிந்து நம்மை எல்லாம் இன்று இந்துக்களாக இந்த நாட்டில் வாழ்ந்து காட்டுவதற்காக வாழ்வதற்காக வழிவகை செய்தவர் நம்ம மாவீரர் சத்ரபதி சிவாஜி என்பதை இந்த நினைவு நாளை நினைவு கூர்ந்து அவரது இந்த ஹிந்து ஹிந்து சாம்ராஜ்ய தின விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகிறோம்.
சத்ரபதி சிவாஜி புகழ், சத்ரபதி சிவாஜி புகழ், பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
போடுங்க, நீங்க போடுங்க.
வாங்க, நீங்க போடுங்க.
போடுங்க,
ஆ
நீங்க போடுங்க.
அந்த தாய்மார்களை போட்டு அக்கா எல்லாரும் போடுங்க,
போடுமா.
நீங்கள் போடுங்கம்மா.
போடுங்க அக்கா, அக்கா போடுங்க, நாங்கள் போடுறோம், போடுங்க.
நார்த் நார்த் வாங்க, முத்துச்சாமி வாங்க, காலேஜ் வாங்க.
அண்ணே இங்கே போங்க.
அண்ணா
மூத்த தலைவர் பூரா முன்னாடி போங்க.
எல்லாரும் போடுங்க,
முத்தாண்ணே போடுங்க.
மகளிர் போடுங்கம்மா, மகளிர் போடுங்க.
எல்லாரும் போடணும், போடுங்க, நீங்க போடுங்க, போடுமா போடுமா.
போடலாம், எல்லாரும் போடணும்.
எல்லாரும் போடுங்க. போட்டு எல்லாரும் சாக்லேட் எடுத்து எல்லாரும் கொடுங்க. ஆமா ஆமா, பாபா.
அண்ணே அண்ணே பாருங்கண்ணே. அண்ணே ஐயோ
ஆமா.
செய்வா செய்வா. தலைவர் செஞ்சிருவோம். லட்டு கேட்குறாங்க.